நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு. கட்டணமில்லா மருத்துவ சேவைகள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
எங்க அமைச்சர் நான் மூன்றாவது வரை திமுக என்னை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கங்க.
அனைவரும்
கட்சிக்காரனுக்கு மையம் வேற என்ன உட்கார வச்சுக்கிட்டு
பெரியகுளம் அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, அனைத்துக்கும் வசதி, போதுமான ஆசீர்வாதம் உடனுக்குடன்
கட்சியை அழிச்சவங்களா நீங்க? கட்சியை அழிச்சு விட்டு விட்டு களவாணி போயிருந்தாங்க. பிராடுக்கார பிக்கல் போத புள்ள மேடையில்
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே தேவதானப்பட்டியில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் துணை சுகாதார நிலைய கட்டடங்கள், செவிலியர் குடியிருப்பு மற்றும் ஆரம்ப சுகாதார நிலைய கூடுதல் கட்டடங்கள் திறப்பு விழா மற்றும் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கலந்து கொண்டு விழாவை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திமுக தேனி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன், பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் KS Saravanakumar, மாவட்ட ஆட்சியர் ரஞ்சித் சிங் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்வானது அமைதியான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது விழா மேடை அருகே வந்த தேவதானப்பட்டி பேரூராட்சி திமுக துணை சேர்மன் வழக்கறிஞர் நிபந்தன், என்னை இந்த விழாவிற்கு அழைக்காமல் விழாவை நடத்துகிறீர்கள் என ஆபாசமான வார்த்தைகளால் அமைச்சர் சுப்பிரமணியன், நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் KS Saravanakumar உள்ளிட்டோரை திட்டிக்கொண்டே ரகளையில் ஈடுபட்டார். அவரது பேச்சும் செயலும் நிதானமற்ற முறையில் இருந்தது. அங்கிருந்தவர்கள் மது போதையில் இப்போது பேச வேண்டாம், எதுவாக இருந்தாலும் பின்னர் பேசிக்கொள்ளலாம் என எவ்வளவோ சமாதானப்படுத்தியும் அவர் கேட்பதாக இல்லை. மேடையில் தகுதி இல்லாதவனெல்லாம் உட்கார்ந்திருக்கான். இந்த கட்சிக்காக 3 தலைமுறையாக உழைத்தவன் நான், என்னை கூப்பிடவில்லை என மீண்டும் மீண்டும் ஆபாசமான தரக்குறைவான வார்த்தைகளை சொல்லிக் கொண்டே இருந்தார். அங்கிருந்த காவல்துறையினர் அவரை தடுத்து அங்கிருந்து அனுப்பி வைத்தனர். அமைச்சர், MP, MLA, collector என முக்கியமானவர்கள் இருந்த மேடை நிகழ்ச்சியில் இப்படி ஒரு நிர்வாகி நடந்து கொண்ட சம்பவம் அங்கே பரபரப்பை ஏற்படுத்தியது.
எங்க பாசுமே எங்க அமைச்சருமே இதை தெரிஞ்சுக்கிறேன். எங்க அமைச்சர் நான் மூன்றாவது வரை திமுக என்னை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறேன்.
அனைவரும்
என்ன நீங்க பேசுறீங்க?
அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்கின்ற உன்னத நோக்கத்தோடு நமது முதலமைச்சர் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இப்ப இன்னைக்கு என்னத்த போக்சோ சட்டம் குறித்து விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. ஏன்னா சின்ன குழந்தையா இருக்கும்போது ஏன் திருமணம் நடத்தக்கூடாது, நடத்துறதுனால என்ன பிரச்சனை வருது, இதெல்லாம் தெரிய செலவை முடிவு பண்ணுவோமோ அது மாதிரி கல்விக்கும் மருத்துவத்துக்கும் தான் முழுசா நிதியை ஒதுக்கி செயல்படுத்திட்டு இருக்காங்க.
என் மக்கள் வந்திருக்காங்க, என்னுடைய தொகுதி மக்கள், என்னுடைய வார்டு மக்கள் எல்லாம் வந்திருக்காங்க. என்ன நினைச்சிருக்கீங்க? யாருடைய கையில இது நடக்குது?
இன்னைக்கு சொல்ல போனோம்னு பார்த்தோம்னா தேவதானப்பட்டி பகுதியில் இருக்க பகுதி சில்வார்பட்டி ஸ்கூலாக இருந்தாலும் சரி, தேவதானப்பட்டி ஸ்கூலாக இருந்தாலும் சரி, பெரியகுளம் அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, அனைத்துக்கும் வசதி, போதுமான ஆசீர்வாதம் உடனுக்குடனே கொடுத்துட்டு இருக்காங்க.
யாரு செய்யறா? யாரு? கட்சிக்காரனுக்கு மையம் வேற என்ன உட்கார வச்சுக்கிட்டு நான் உட்காந்து எங்க தாத்தா கன்சம் ஒரு உட்காந்து மிஸ்டர் எங்க அப்பா ஸ்டாலின் கூட இன்னைக்கு நானு இந்த மூன்று நிலைமை இது திமுக உழைச்சு மரியாதை கொடுத்தீங்களா?
அதே மாதிரி நான் மருத்துவத்துறையில நான் நாங்கள் கோரிக்கை வச்சாலும் சரி, கோரிக்கை வைக்காட்டியும் சரி, நுகர்வோர்கள் அந்தந்த பகுதியில் என்னென்ன தேவைகள், அடிப்படை வசதிகள் தேவையோ அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து அனைத்து பகுதியிலும் கட்டிட போதிய மருத்துவர்களையும் கொடுத்து அது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செயல்படுத்தி இருக்காங்க.
திமுக காரனுக்கு
இந்த உடல் மருத்துவ லேப்ல என்னென்ன புதுசாக அந்த லேப்லாம் வந்திருக்கு, இதெல்லாம் தமிழ்நாடு அரசு கொடுக்கின்ற அனைத்து நலத்திட்டங்களையும் நம்ம முழுமையாக பயன்படுத்தி அனைவரும் நலமோடு வளமோடு வாழுமாறு வாழ்த்தி.
திமுக யாருக்கு தெரியும்? திமுக துணை முதலமைச்சர் இதே அவர் முதல்வர் எல்லாத்தையும் சார் நாங்கள் விட்டேன் என்ன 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 விட்டேன் ஏன் சார் என்ன தெரியும்? என் கட்சி என்னங்க? என் கட்சி கட்சியை அழிச்சவங்களா நீங்க? கட்சியை அழிச்சு விட்டு விட்டு களவாணி போயிருந்தா. திமுக கண்டா உண்மையான திமுக கண்டா மூன்றாம் தலைமுறை இந்த தகுதிக்கு உங்களால எவனாலும் வர முடியாதா? மூன்றாவது தலைமுறை திமுக போறதுக்கு ஒரு தகுதி ஆளு இல்லாம கட்டியா எனக்கு அழைப்பு இல்ல சார்.
சரி வாங்க, மந்திரி நம்ம அமைச்சர் கூப்பிடுறாப்ல.
சார் வர முடியாது, வர முடியாது சார், வர முடியாது.
நம்ம அமைச்சர் கூப்பிடுறாரு, வாங்க வாங்க தலைவரே.
அப்பா நீ போய்
நீங்க வர நாங்க போக முடியாது.
போவே பிராடுக்கார பிக்கல் பண்ண முடியல மேடையில் இருக்கு. ரத்தம் வராதா? திமுக கண்டா திமுக கருப்பு சப்பான ரத்தம் தகுதியில நாயா நாயே
நிபந்தன் நிபந்தன் நம்ம பேரூராட்சி சேர்மன் மையன், தேவனப்பட்டி சேர்மன் மையன்.
பிராடானவன் ஒரு தகுதி இல்லாமல் உட்காந்துருக்கேன். இந்த கட்சியில மூன்று தலைமுறையா உன்னதமா உணர்வோட உழைச்சுவேன் நானு. என் கட்சி கண்டி சாடாண்டா சாவேன். திமுக கருப்பு சிவப்பு என் கொடி, என் உசுராது, என் தாத்தா டாக்டர் கலைஞர், இதுதான் என் வாழ்க்கை. இவன் உட்காந்துக்க பிராடு பிக்கல் காவலிப்பேன். ஏன்னா நீ கட்சிக்காரனா? ஏய் திமுக திமுக ரத்தம் ரத்தம் தான் திமுக. என் பேருக்கு அரசியல்வாதி என்னால பேருக்கு அரசியல்வாதி.
போட்டு வரேன்.
எங்க அமைச்சர், நான் மூன்றாவது வரை திமுக என்னைய பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்.
அனைவரும்
கட்சிக்காரனுக்கு மரியாதை இல்ல, வேற என்ன உட்கார வச்சுக்கிட்டு
பெரியகுளம் அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, அனைத்துக்கும் வசதி போதுமான ஆசீர்வாதம் உடனுக்குடன்.
கட்சியை அழிச்சவங்களா நீங்க? கட்சியை அழிச்சு விட்டு விட்டு களவாணி போயிருந்தாங்க. பிராடுக்கார பிக்கல் பண்ண புள்ள மேடையில் வச்சு உட்காந்து.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.